நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை கணக்கெடுத்து தபால் வாக்களிக்க டுவெல் டி எனும் படிவங்களை மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியர் மு அருணா வீடு வீடாக சென்று வழங்கினார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் எதிர்வரும் தேர்தலை முன்னிட்டு எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்குச்சாவடிகளுக்கு வர முடியாதவர்களை கணக்கெடுத்து டுவெல் டி தபால் வாக்கு படிவங்களை உதகை அருகே உள்ள கடநாடு பகுதியில் நீலகிரி மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியர் மு அருணா வீடு வீடாக சென்று படிவங்களை வழங்கி வாக்குச்சாவடிக்கு வர முடியாதவர்கள் தபால் மூலம் வாக்களிக்கலாம் என்று அறிவுறுத்தினார். மேலும் இந்திய தேர்தல் ஆணையம் முதல் முறையாக இத்திட்டத்தினை அறிமுகப்படுத்தியுள்ளது என்றும் வாக்குச்சாவடிக்கு வர முடியாதவர்கள் வாக்குச்சாவடிக்கு நேரில் வந்து வாக்களிக்கலாம் என்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான மு அருணா தெரிவித்தார்.
அதனால இதை கொடுக்குறோம். இல்லை உங்களோட பர்டிகுலர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, ரைட்?
சரி. ஓகே ஓகே
இல்லை எனக்கு வேணாம், நான் நேரில் வந்து போடுறேன் அப்படின்னா வெல் அண்ட் குட்.
ஓகே, தர வேண்டாம்.
நீங்கள் எங்களுக்கு திருப்பி தர வேணாம். நீங்கள் வந்துட்டு எனக்கு விருப்பம் இல்லை, நேரில் வரேன்னு சொல்லிடலாம்.
ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் நேரில் வந்து போடு.
இல்லைன்னா தேர்ட்டிக்குள்ளே இதை கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
எஸ், அதான். ஆ, ரைட்டுங்களா? ஓகே. பட் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஓட் போடணும்.
Sure ma'am, sure ma'am.
போட்டுறீங்களா? Right, okay, நன்றி.
Okay ma'am, some coffee ma'am வேண்டாம்.
இல்லை, எதுவுமே வேணாங்க, நான் இன்னும் நிறைய பேர்
ஓகே.
இது ஃபார்ம் கொடுங்க உங்க ஃபார்ம்.
பார்த்து. எங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
கோமதி.
கோமதி.
இந்தாங்க.
எலெக்ஷன் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
சங்கர் மனைவி ஆகிய கோமதி.
போங்க.
இது உங்களுக்கான அந்த ஃபார்ம், சரிங்களா? எடுக்க முடியுமா?
ம்.
பார்த்து இல்லை நான் வச்சுட்டுமா? வச்சுக்கிறீங்களா? இந்த ஃபார்ம் நீங்கள் வாங்கி உள்ள வச்சிங்கன்னா இந்த தரணும், சரிங்களா?
எங் எங்கே கொண்டு ஃபுல்லாக போடணுங்க?
நான் ஓட்டு போட விருப்பப்படுறேன், இவங்க கொடுத்துருவாங்க. இவங்க இவங்ககிட்ட நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா, நீங்கள் நான் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ஃபில் பண்ணி கொடுத்துருவீங்க இந்த இடத்துல, சரிங்களா? கொடுத்துட்டீங்க அப்படின்னா முப்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு போஸ்டல் வாக்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி.
நீங்கள் போஸ்ட் மூலயமா போடலாம். இல்லை நான் வாக்குச்சாவடி வந்து தான் போடுவேன் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள்.